சென்னை மேனகா ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் உலக சாதனை நிகழ்ச்சி. சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள மேனகா ஆர்ட்ஸ் அகாடமி சார்பில் எழுபது பேர் கொண்ட குழு உலக சாதனை நிகழ்ச்சி ஒன்றினை சென்னையில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக நூலக வளாகத்தில் நிகழ்த்தியது. ரங்கோலி, கோலாஜ் மற்றும் பெயிண்டிங் என மூன்று வகைகளில் சிறுவர்கள், நடுவயதினர், பெரியவர்கள் என்று மொத்தம் எழுபது பேர் செங்கோட்டையில் தேசிய கொடி என்ற தலைப்பிலான வண்ண படத்தை நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் என்ற திட்டமிட்டு சுமார் முப்பத்தி ஏழு நிமிடங்கள் இருபத்தோரு வினாடிகளிலேயே உருவாக்கி உலக சாதனை நிகழ்ச்சியை நிகழ்த்தினார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸின் இயக்குனர் மற்றும் பேராசிரியர் டாக்டர் என் ஆர் பானுமூர்த்தி, சங்கர நேத்ராலயா கண் சிகிச்சை நிபுணரும் கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியின் தலைமை பேராசிரியருமான டாக்டர் நிர்மலா சுப்பிரமணியன், தமிழ்நாடு ஆசிரியர் முன்னேற்ற சங்க மாநில தலைவர் டாக்டர் கே தியாகராஜன், அண்ணா நூற்றாண்டு நூலக தலைமை அலுவலகம் மற்றும் தகவல் அலுவலருமான டாக்டர் எஸ் காமாட்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியினை முன்னின்று சித்ரமாய், கே சாலமன் தினேஷ் மற்றும் doctor P K S Devaki ஆகியோர் வழிநடத்தினர். இந்த போட்டியின் நெறியாளராக இருந்த மேனகா நரேஷ் மாண்புமிகு முதல்வரிடம் பூம்புகார் விருது பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. Win Express செய்திகளுக்காக சி தமிழ்ச்செல்வன்.